ஹோமியோபதி மருத்துவம். இன்று நாம் பார்க்க போவது சோரா விஷம். இந்த சோரா விஷம் எப்படி நம் உடம்பில் சேருகிறது? இந்த விஷம் சேர்ந்தால் எல்லா நோயும் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எதிர்ப்பு சக்தியை குறைக்கிறது. அப்போ இந்த சக்தி, இந்த சோரா பவர் எங்கேருந்து கிடைக்கும்? நம்ம உடம்புல தான் உருவாகுது. நம்ம ஆழ்மனது கசக்கப்பட்டு அதனால் பாய்சன் ஏற்படுகிறது. அதை சோரா பாய்சன் என்பார்கள். இந்த பாய்சன் எங்கெங்கிருந்தான் இருந்து வருகிறது என்பதை கொஞ்சம் தெரிந்த அளவுக்கு தெளிவுபடுத்திவிட்டால் பெரும்பாலானோர் நோய்க்கு ஆளாக மாட்டார்கள். இப்போ கடவுள் பக்தியை எடுத்துக்கொள்வோம். கடவுள் என்பவர் யார்? நம்மை உண்டாக்கியவர். இது எல்லாருக்கும் தெரிந்ததுதான். ஆனால் உண்மையான ரீதியில் இன்றைய விஞ்ஞான அடிப்படையில் பார்த்தால் கடவுள் எங்கே இருக்கிறார்? நம்மை உருவாக்கியவர் கடவுள் என்றால் அது யார்? ஒரு மனிதன், நான் என்று எடுத்துக்கொள்வோம். நான் பிறப்பதற்கு முன்னால் என் தாய் தகப்பன் சேரும் பொழுது என்னுடைய தகப்பனாருடைய உயிரணுக்கள் என்னுடைய தாயின் கருவறையில் படுகிறது. அது குழந்தையாக வெளிவருகிறது. அப்ப என்னை உண்டாக்கியது எனது தாய் தகப்பன். அப்ப எனக்கு கடவுள் தாய் தகப்பன் மட்டுமே. ஆக நாம் இந்த நிலையை மட்டும் கடைபிடித்தால் நமக்கு எந்த சோரா பாய்சனும் வராது. இதற்கு இடையில் கடவுள் என்று பலரும் பலவிதமாக சொல்லும் பொழுது நம் மனதில் குழப்பம் ஏற்படுகிறது. தாய் தகப்பன் தெய்வம் என்று நினைத்து விட்டால் அங்கே மதங்களுக்கு இடம் கிடையாது, மத சண்டை சச்சரவுக்கு இடம் கிடையாது. அவன் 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 தாய் தகப்பனை கும்பிட்டு அழகா சக்தியை பெறுவான்.
இந்த நிலையை பெரியவர்கள் உணர்த்தாமல் உணர்த்தி இருக்கிறார்கள். அந்த நேரத்திலே அவர்களுக்கு சொல்ல முடியல. 18 சித்தர்களில் அகத்தியர் என்பவர் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். நீங்கள் ஆன்லைனில் போட்டு பார்க்கலாம். மனமது செம்மையானால் மந்திரங்கள் தேவையில்லை. உன் மனது செம்மையா இருந்தால் மந்திரம் தேவையில்லைப்பா. அதே பாடலை தொடர்ந்து கேட்கும் பொழுது, கடவுள் என்பவர் உன்னுடைய தாய் தகப்பன் மட்டுமே, மற்றவைகள் எல்லாம் அவரவர் பிழைப்புக்காக செய்யப்பட்ட காரியம் அப்பா என்று முடிப்பார். இதை நீங்கள் ஆன்லைனில் பார்க்கலாம். ஆக இந்த நிலையை கடைபிடித்து வந்தால் நம்முடைய தாய் தகப்பன் தான் நமக்கு கடவுள், வேற யாரும் கடவுள் இல்லை. அவர்கள்தான் நம்மை உருவாக்கியவர்கள். இன்றைய விஞ்ஞான ரீதியிலே நாம் பார்க்கலாம். ஆக இந்த நிலையை நாம் கையாண்டோமேயானால் இந்த மத சண்டை சச்சரவு சிக்கல்களில் இருந்து நாம் விடுபடுவோம். தாய் தகப்பன் தெய்வமாக கருதப்பட்டால் முதியோர் இல்லங்கள் குறைவுபடும். நம் மனசு ஒரு தெளிவு பெறும். மாமியார் மாமனார் என்ற சண்டை வராது. ஏனென்றால் தாய் தகப்பன் தெய்வம், அவருக்கு தாய் தகப்பன், இவளுக்கு தாய் தகப்பன். ஆக இந்த நிலையை நாம் முதலில் கடைபிடித்தால் பாதி சோரா விஷம், சோர அழுத்தம், ஆழ்மனத அழுத்தம் குறையும். இந்த ஆழ்மனது அழுத்தம் குறைந்தால் நமக்கு எதிர்ப்பு சக்தி கூடும். சோரா விஷம் இருப்பதனால் தான் மற்ற நோய்கள் அண்ட முடிகிறது. அந்த விஷம் அகற்றப்பட்டு விட்டால் மற்ற நோய்கள் வராது. ஆகவேதான் இந்த கடவுள் வழிபாட்டில் அந்த சோரா விஷம் அகற்றப்படுவதால் தான் எல்லா நோய்களும் சுகமாக இருக்கிறோம். எல்லா நோயும் இல்லாமல் எந்த நோயையும் சுகமாக்கிறோம். நோய் வராமல் எதிர்ப்பு சக்தியும் கொடுக்கும். அந்த நிலையை ஒவ்வொருவரும் அடைய வேண்டும். நாம் நோயில்லாத வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.